இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க 2 பேர். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்பா என்ன சொல்கிறாரு, எப்போ 2 பேரும் என்ன பண்ணுங்க, போய் ஃபஸ்ட்டு பூசைக்கு போயிட்டு வாங்க, போய் பூசைக்கு போயிட்டு பங்கெடுத்துட்டோம், சண்டே எனக்கு கடன் திருநாள் இல்லையா, போயிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பெரிய பையன் சொல்கிறான், நான் பூசைக்கு போக மாட்டேன், வந்து ஆற்றுக்கு மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்ட்டு அவன் தூண்டில் எடுத்து ஆற்றுக்கு மீன் பிடிக்க போயிட்டான். சின்ன பையன் என்ன பண்ணுறான், அவன் பக்தியோட பூசையில் போய் பங்கெடுக்கிறான் போயிட்டு. சகோதரர்களே, நாம் கடவுளுக்கு உரிய காரியத்திலே எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கிறோம் என்பதற்கு ஒரு சின்ன ஒரு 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 நிகழ்வு இது. ஒரு பெரியவர் சொல்வார் ஒருத்தர், நாம் கடவுளுக்கு ஒரு செய்கையை அடிக்கடி கொடுப்போமா, ஒரு செய்கை, ஒரு ஆக்டிவிட்டியை சொன்னா என்ன செய்கைன்னா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் என்ற செய்தியை நாம் அடிக்கடி சாமிக்கு நம்ம கொடுப்போமா. ஏன்டா நீ பூசைக்கு போலியா, பார்த்துக்கலாம். பாசனம் பண்ணியா, பார்த்துக்கலாம். நீ கோயில் திருநா வச்சு தேருக்கெல்லாம் போனியா, பார்த்துக்கலாம். கடவுளுக்குரிய காரியங்களிலே நாம் இந்த செய்கையை, இந்த ஒளியை நாம் அதிகமாக ஆண்டவருக்கு கொடுக்குறோமோ நம்ம என்று ஒரு பெரியவர் சொல்லுவார். சகோதரர்களே, இது எந்த வகையிலே சரி? இதான் இன்னைக்கு தியானமே தான். இன்னைக்கு முதல் வாசகம் பார்க்குறோம். இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் பாபிலோன்ல 70 ஆண்டு காலமாக அவங்க அடிமைகளாக இருக்கிறாங்க. எகிப்துக்கு பிறகு மிக நீண்ட அடிமைத்தன வாழ்க்கை பாபிலோன்ல. கடவுள் சைரஸ் சீருஸ் மன்னனுடைய மனதை மாற்றி அந்த மன்னனுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்து என்ன பண்றான், மக்களெல்லாம் அனுப்புறான் போய், அந்த ராஜா அனுப்புறான். கடவுள் அந்த மனசை தூண்டுறாரு அந்த ராஜா கிட்ட. என்ன பண்றான் பாருங்க, நீங்க போய் என்ன பண்ணுங்க, போயிட்டு உங்க கோயிலை கட்டுங்க போங்க, இந்த நாட்டில் அடிமையாக இருந்தது போதும், கிளம்புங்க என்று எல்லாம் அனுப்பிச்சு விடுறான். அப்படி அவர்கள் அனுப்பப்பட்ட பிறகும் ஆண்டவருடைய இல்லத்தை கட்டி எழுப்பதற்கு மிகுந்த மெத்தனப்படுகிறார்கள். கடவுளுக்கு தானே பார்த்துக்கலாம், தனக்குன்னு உடனே போய் செய்வாங்க. சாமிக்குன்னு சொல்லும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லுவார். நீங்க பாருங்க பாப்பா, இங்க அப்பொழுது இறைவாக்கினர் ஆகாய் வழியாக ஆண்டவருடைய வாக்கு அருளப்பட்டது. இந்த கோயில் பாழ்பட்டு கிடக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் மட்டும் மாட மாளிகையில குடியிருக்கலாமா? அசிரியமன் நெபுகத்நேசரால அந்த ஆலயம் தரைமட்டமாக செதைச்சிட்டு போயிட்டான். அந்த ஆலயம் எருசலேம் ஆண்டவருடைய இல்லையா அருள் தங்கிய இடம் இன்றைக்கு அழிந்து போய் கிடக்குது. அதை கட்டுங்க நான் ராஜா விடுதலை பண்ணி அனுப்புறான். ஆனால் இங்கே போய் என்ன பண்ற நீ? மெத்தனமா பார்த்துக்கலாம், பிறகு பண்ணிக்கோ. இறைவாக்கினர் ஆகாய் வழியாக ஆண்டவர் பண்ற அந்த செய்தியை சொல்றார். நீங்கள் மட்டும் மாட மாளிகை எல்லாம் பண்றீங்க, நீங்க குடியிருக்கிறீங்க. ஆனா கடவுளுடைய கோயிலை கட்டி எழுப்புங்கப்பா, இப்படி உடஞ்சி போய் கிடக்குது எல்லாம். ஊரு கூட தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஊரு கூட தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க. ஊர் ஒன்றா சேர்ந்து ஒரு காரியம் நடக்கும். அப்புறம் பண்ணுங்க, நீங்க ஒன்றா சேர்ந்து அதை செய்யுங்கன்னு சொல்றதற்கு அவங்கள பதில் பாருங்க பார்ப்போம். படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே, ஆண்டவரது இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்பதுக்குரிய நேரம் ஒன்றும் வரல. எப்படி அவங்க சாக்கு பாருங்க, அவங்களுக்கு இன்னும் நேரம் வரல, வர்ற அதுக்காக எப்போ டைம் தான் செஞ்சுக்குவோம். கடவுளுக்கான கோயிலை கட்டுவதற்கு. சகோதரர்களே, சிந்திச்சு பார்க்கணும். நாம் எப்படி இருந்தோம், நம்ம கடவுள் எப்படி நம்மளை காபந்து பண்ணி கூட்டு வந்தாரு. கடவுள் இல்லாமல் நமக்கு ஏதாவது நடக்குமா? இங்க பாருங்க பார்ப்போம், சொல்ற பாருங்க பார்ப்போம். உங்களுக்கு ஞாபகம், நீங்க நினைச்சு பாருங்க, ஞாபகம் பாருங்க, ஞாபகம் வச்சு பத்தி பாருங்க. நீங்கள் விதைத்தது மிகுதி, ஆனால் அறுத்தது குறைவு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்க பார்ப்போம். நீங்கள் வயிறு நிறைய உண்றீங்க, ஆனா உங்களுக்கு வயிறு நிறையது கிடையாது. நிறைய குடிக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு நிறைவு அடைவது கிடையாது. நீங்கள் ஆடை அணிகிறீங்க, ஆனா உங்களுக்கு எவருக்கும் குளிர் போகலை. வேலையால் தான் வாங்கிய கூலி பணத்தை பொத்தலான பையில போடுறான், வீணா போட்டு தொலைஞ்சு போயிடும். ஏனென்றால் இவையெல்லாம் நீங்க செய்கிறீங்க, உங்கள் நம்பி மட்டும் செய்கிறீங்க. இப்படி வயிறும் சாப்பிடுவீங்க, திரும்ப பசிக்கு வயிறு ரொம்ப உங்களுக்கு. மனுஷ காரியத்தை மட்டுமே நம்பி இருக்கிறீங்க நீங்க. கடவுள் நினைச்சு பாருங்க. கடவுள் துணை இருந்தால்தான் உங்களுக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும். கொஞ்சம் உணவு சாப்பிடு, வயிறு நிறைவடைவாய் நீ. ஆனால் ஆண்டவங்கிற பொக்கிஷத்தை தூக்கி போட்டீங்கன்னா நீ என்ன வச்சிருந்தாலும் நிறைவு கிடைக்காது உனக்கு.
என்ன பண்ணுங்க நீங்க, கடவுளுடைய காரியத்தை தள்ளி போடாம அவருடைய ஆலயத்தை கட்டுங்கள் என்று என்ன பண்றாருங்க ஆகாய் மக்களுக்கு எடுத்து சொல்றாருங்க. கடவுளுடைய காரியத்துக்கு நீங்க மறுப்பு சொல்லாதீங்க, ஆண்டவருடைய காரியத்தை முக்கியத்துவம் கொடுத்து செய்யுங்க. அப்படி செய்தால் கடவுளுடைய ஆசி உங்களிலே தங்கும் என்றால் கடவுள் அளப்பரிய காரியத்தை செய்யக்கூடியவர். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏரோது ராஜா மிரள்றான் பாருங்க. ஏசப்பா செஞ்ச காரியத்தை பார்த்து ஏரோது ராஜா முழி பிதுங்கி போய் நிற்கிறான். நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்விப்பட்டு மனம் குழம்பினான். பைத்தியம் பிடிக்குது அவனுக்கு. நான் யோவானை கொலை பண்ணிட்டேனே, அவர் ஏன் சோறு வந்துட்டாரோ இல்லையா, இல்லை எலியா வந்திருக்காரோ, இல்லை வேற இறைவாக்கியர் வந்திருக்காரோ என்றால் ஏசப்பா அவ்வளவு பெரிய காரியங்களை செய்தார். ராஜா மிரண்டு போய் நிற்கிறான். யோவான் நான் கொன்ன அவர் ஒருவேளை பிறந்து திரும்பி வந்துட்டாரோ, உயிரா வந்துட்டாரோ என்று. அப்படிப்பட்ட உயர்ந்த காரியங்களை அநேக அற்புத அருங்குறிகள் நமக்காக நன்மையே செய்து அந்த கடவுளுக்கு நம்ம ஒரு காரியம்னா தள்ளி போட்டுருவோம் ஈஸியா. சொல்ல சிந்திப்போம், நாம சிந்தி பார்ப்போம். நமக்கு ஒரு கட்டளை உண்டு இல்லை, உண்டு இல்லையா? முதல் கட்டளை தானே. எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்யணும், நாம வச்சுக்கணும். நாம என்ன பண்றோம், நாம என் தனக்கு தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் சாமிக்குன்றோம். மிக தவறானது. அப்படி செய்தால் நிறைய சாப்பிடுவேன், வயிறு நிறையாது. நிறைய குடிப்ப, வயிறு நிறையாது. ஆடை உடுத்துவ, குளிர் போகாது. வேலைக்காரன் சம்பாதிப்பான், பத்து நாள் பாக்கெட்டில் போடுவான், போயிடும். உன் உழைப்பை மட்டும் நீ நம்பினால் இப்படி நடக்கும். உன் உழைப்புக்கு முன்பாக ஆண்டவரை வை. எனக்கு இந்த கிடைத்த இந்த ஒரு வாய் சோறு ஆண்டவருடைய கிருபைன்னு அவர் நினைச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு பிடி சோறு வயிறு நிறைய உனக்கு கடவுள் கிருபை செய்வார். சகோதரர்களே, நாம வச்சுக்கணும். என்னுடைய தாத்தா பெயர் ஜபமாலை, அப்பாவுடைய அப்பா. இன்னும் ஞாபகம் இருக்கு. அவங்க வந்து மாதாவுடைய தீவிர பக்தர் அவர். அவர் ஜபமாலை ஒரு பேர். அவர் எப்படி நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது அவர் சோறு சாப்பிடும்போது உட்காந்து தட்டில் கை வைக்கும்போது என்ன பண்ணுவார், ஒரு இப்படி சோறு தள்ளி கையில் வச்சுப்பார். வச்சுக்கிட்டு, திருஜபமாலையின் ராக்கினியே நீ வாழ்க, திருஜபமாலையின் ராக்கினியே நீ வாழ்க, இந்த சாப்பாட்டை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி. வார்த்தைகளை பாருங்க. வயசானவங்க தான், படிக்காதவங்க தான் இல்லையா, கிராமங்களில் குப்பை கொட்டினவங்க தான். இருந்தாலும் அவங்க அந்த மாதா மேலே வச்ச பக்தியை பாருங்க அவருக்கு. திருஜபமாலையின் ராக்கினியே வாழ்க, இந்த சாப்பாட்டை கொடுத்ததுக்கு நன்றி. இது கூட கிடைக்காம இருக்கிறாங்க பார்த்தீங்களா மாதாவே, அவங்களுக்கு இந்த சாப்பாடை கிடைக்க பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிடுவார். அவர் ஒரு பிடி சோத்துக்கும் நம்ம கடவுள் நம்ம நினைச்சுதான் நம்ம செய்யணும், சாப்பிடணும். அப்படி செய்தால் கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்கு குறையா இருக்கோ சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் நாம என்ன நினைக்கிறோம், கடவுளுடைய காரியங்கள் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் நேரம் வரல, மொதல் வாசிங்க இல்லையா, நேரம் வரல, இன்னும் டைம் வரல, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் என்று ஆண்டவருடைய காரியங்களை ஒதுக்கிடுறோம். நமக்கான காரியங்களை மும்முரமாக செய்கிறோம். நீ என்னதான் செய்தாலும் கடவுள் அன்றி ஒரு அணுவும் அசையாது. ஆண்டவரால் மட்டுமே அனைத்தும் கூடும். ஆண்டவரன்றி ஒரு அணுவும் அசையாது. சகோதரர்களே, கடவுளுடைய காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவரை நாம் உயர்த்தி பிடித்தால் அவருடைய ஆசீர்வாதம் முழுக்க நம் தலையில கொட்டும். நாளை சந்திப்போம்.